ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கோயிலோட கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 3 கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்ம காலையிலேயே பரபரப்பாக இடத்துக்குலாம் வந்துட்டு தண்ணி விடுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் மேலே கொண்டு போய் வைக்கிறதுக்காண்டி எல்லா வேலையுமே சூப்பராக நடந்துட்டு இருந்தது. நம்மளும் நம்ம டீமோட வந்துட்டு கொஞ்ச நேரத்துல தண்ணி விட்டாங்க கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 கோயில் இருக்குது, கருப்பு கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமுகாயம்மன் கோயில். அன்னதானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போட்டிருந்தாங்க. எக்கச்சக்கமான க்ரௌடு. இந்த கும்பலில் சாப்பாடை வாங்காம ஒரு வழியாக தீர்த்தத்தை வாங்கிட்டோம். சாப்பாடு அது கூட வாங்கிட்டு தக்காளி சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ஒரு ரவுண்டு விட்டுட்டு கும்பல் குறையன்னு பார்த்தா பட் ஆனால் லாஸ்ட் வரைக்கும் அது என்ன 2 கோயில் கும்பாபிஷேகம் விடுற வரையில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கும்பல் குறையில. பசங்களாம் ஜாலியாக டான்ஸ் ஆடினாங்க. நம்மளோட செட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 10 அங்கே 10, அதாவது கும்பாபிஷேகம் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே 10 பேர் அங்கே 10 பேர், முளைப்பாரி அன்னைக்கும் இங்கே 10 அங்கே 10, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 நாளாகவும் பார்த்தீங்கன்னா 20 பேர் அடித்தோம். ஒரு வழியாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு கருப்பு கோயிலுக்கு நடந்து போகணும். போகிற வரையிலுமே பார்த்தீங்கன்னா ஹெவியான டிராஃபிக் தாண்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கும்பல், பஸ்ஸு, காரு எல்லாமே ஸ்டாப்பு. இந்த பக்கட்டும் போக முடியல, அந்த பக்கட்டும் வர முடியல. பார்த்தீங்கன்னா போகிற வர 2 பக்கட்டுமே பார்த்தீங்கன்னா சரியான ஜாமு. சரி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பலில் பூந்து ஜாமான்களை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து எப்படா கோயிலுக்கு போவோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பசங்களோட சின்ன சின்னதாக ஷார்ட்ஸ் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கூட சின்னதாக ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்த முன்னேறி போக போக பார்த்தீங்கன்னா கும்பல் தான் அதிகமாகிட்டே இருந்தது. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்கிட்ட வந்து கருப்பு கோயில் ரீச் ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி விட்டாங்க. நம்ம ட்ரம் செட் அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இங்கே வந்து அடிச்சவங்க கொஞ்ச நேரம் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவுமே கமுகாயம்மன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா அங்கேயும் தண்ணி விட்டுருக்காங்க. அதோட விளாக் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரே பார்ட்டில் கவர் பண்ண முடியல. அதனால அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விளாக் பார்க்குறவங்க கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அந்த விளாக் வந்து பார்த்துருங்க.